தமிழகத்தில் மக்கள் தொடர்புடைய அனைத்து மத்திய அரசு பணிகளிலும் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு தமிழ் மொழி கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என தமிழக அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைவர் வித்யாதரன் வலியுறுத்தியுள்ளார். லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டம் தமிழக தலைவர் திரு வித்யாதரன் அவர்களின் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. சென்னை வடபழனி KMG மஹாலில் மார்ச் 22 அன்று பல்வேறு அரசியல் சூழல்கள் குறித்து விவாதிப்பதற்காகவும் கட்சியின் தங்களின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட செயலாளர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் மாநில தலைவருக்கு அறிக்கை தெரிவிப்பதற்காகவும் இந்த செயற்குழு கூட்டம் கூடியது. லோக் ஜனசக்தி கட்சியினுடைய நிறுவன தலைவர், சமூக நீதி காவலர், 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரே தலைவர் திரு ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களுக்கு தமிழக அரசு சென்னையில் முழு உருவ வெண்கலச் சிலை வைக்க வேண்டும் என்றும், மேகதாது அணையை கட்டுவதற்கு கர்நாடக அரசிற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும், இருமொழி கொள்கையை ஆதரிப்பதன் அடிப்படையில் அனைத்து தமிழக பள்ளிகளிலும் தமிழை கட்டாய பாடமாக்க வேண்டும் என்றும், தமிழக அரசில் சமூக நீதி காக்கப்படவில்லை என்றும், SC ST மக்களுக்கான மத்திய அரசு நிதியை திருப்பி அனுப்பியிருப்பதை வன்மையாக கண்டிப்பதாகவும், இது தொடர்பாக வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்றும் செயற்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
லோக் ஜனசக்தி கட்சி ராம்விலாஸ் தமிழ்நாட்டின் மாநில செயற்குழு இன்றைக்கு சென்னையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செயற்குழுவில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் முக்கியமாக சமூக நீதி காவலர் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் அரசியலில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை கழித்த ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுக்கு தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் ஆளுயர சிலையை தமிழக அரசு அமைக்க வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையுடனும், அதேபோல மேகதாது அணை கட்டுவதனால் தமிழகத்திற்கு வெகுவாக பாதிப்பு ஏற்படுவதனால் அந்த மேகதாது கட்டும் முயற்சியை கர்நாடகா அரசு கைவிட வேண்டும் என்பதுடன் அதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்பதை இந்த செயற்குழுவில் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போல இரு மொழி கொள்கையை ஆதரிக்கும் முகத்தான் தமிழக அரசில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் மொழியை கட்டாய மொழியாக கொண்டு வர வேண்டும் என்பதும், தமிழகத்தில் மக்கள் தொடர்பு உள்ள மத்திய அரசு பணிகளிலும் தமிழ் தெரியாதவர்களை நியமிக்கக்கூடாது, அப்படி அவ்வாறு நியமிக்கப்படுபவர்கள் தமிழ் மொழியை நன்கு கற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தையும் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக முதல்வர், தென் மாநில முதலமைச்சர் கூட்டம் போட்டிருக்காங்க. தீர்மானம் பல்வேறு.
பிரச்சனைகள் தொகுதிகள் போடுவதற்கான காரணம் என்ன?
இல்ல, பல்வேறு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த தலித்துகள் தாக்கப்படுகிறார்கள், ஆணவ கொலைகள் நடைபெறுகின்றது, தலித்துகளுக்கான நிதி சரியாக பயன்படுத்தப்படவில்லை, திருப்பி அனுப்பப்படுகின்றது என்ற கருத்தும் இது வெகுவாக நிலவுகிறது. அதற்காக நாங்கள் வெள்ளை அறிக்கை கேட்டிருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, ஆனால் இந்த தொகுதி சீரமைப்பு என்பதும் தமிழகத்திற்கு வெகுவாக பாதிக்கப்படக்கூடிய ஒன்று. இது இன்றில்லை அல்ல என்றாலும் நாளை வரக்கூடிய ஒன்றுதான். அதற்காக நாம் இன்றைக்கு குரல் கொடுக்கவில்லை என்றால் என்ன ஆகும் என்று சொன்னால், பாலச்சந்தருடைய படம் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு கோடு அழிக்க மாட்டேன் என்று மத்திய அரசு சொல்லிவிட்டது, அதாவது தொகுதிகளை குறைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டது ஒரு கோடு. ஆனால் அடுத்த கோடு பெரிய கோடு போட போகிறேன் என்பதை அவர்கள் சொல்லவில்லை. என்றைக்கு அது இதற்கு இணையாகத்தான் இன்னொரு கோடு இருக்க போகிறது என்று சொல்கிறார்களோ அன்றைக்கு வரை நம்முடைய தலையில் கத்திக்கு தொங்குகிறது என்றுதான் அர்த்தம். ஆகவே தொகுதி சீரமைப்பு என்பது நடக்கும்பொழுது தமிழ்நாட்டிற்கு எந்த வகையிலும் மிகுந்த பாதிப்பு இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த அரசு முயற்சிப்பதில் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
மாற்று என்ன?
25-30 வருடங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி 25 வருடங்களுக்கு இதே எம்பிகளோடு தொடருவோம். தூரம் ஒன்றும் இடிஞ்சு விழ போறதில்லை. இதே தொகுதிகளோட தொடருவோம் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை முடிந்து போகிறது. ஒரு 25 வருஷத்துக்கு யாரு பாப்புலேஷன் ஜாஸ்தி பண்றாங்க, யாரு பாப்புலேஷன் குறைக்கிறாங்க, எந்த ஸ்டேட்டு எத்தனை ஸ்டேட்டாக பிரிய போகிறது என்பதெல்லாம் 25 வருஷத்துக்குள்ள தெரியும். 25 வருஷத்துக்கு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாமே. அது இன்றைக்கு இப்போ என்ன ஆகும்னாக்கா, நமக்கு ஒரு 10 தொகுதி ஜாஸ்தி பண்ணாங்கன்னா யூபிக்கு 100 தொகுதி ஜாஸ்தி பண்ணி நம்ம ஒரு இம்மெட்டீரியல் ஆயிடுவோம். அரசியல் வானில் தமிழகம், சவுத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஒரு பொருட்டாகவே இருக்காது.
வட இந்தியா.
அப்போ நமக்கு நம்ம ஒரு வார்த்தை இப்ப இன்னைக்கே ஒன்றும் சொல்ல முடியல. 143 தொகுதிகள் தான் இருக்குது. 143 தொகுதிகளும் சவுத் இந்தியால மொத்தமா ஒரே கட்சி வின் பண்ணா கூட அங்க வந்து பார்லிமெண்ட்ல ஒரு பவர்ஃபுல்லா பேச முடியாத நிலைமை தான் இருக்கு. இன்னைக்கு இதுவும் அது 800 தொகுதிகளோ 500 தொகுதிகள் அங்கிருந்து 140 தொகுதிகள்ல இது ஒரு இன்னும் உள்ளவே விட மாட்டாங்க உங்களை பார்லிமெண்ட். அதே மாதிரி இரு கோடுகள் தத்துவம் தான், அழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அது மிகுந்த சந்தோஷம். பக்கத்துல பெரிய கோடு வராதீங்கன்னு நான் கேட்கிறேன், அவ்வளவுதான்.
தொகுதி சீரமைப்பில் தென் மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதால் தொகுதி மறுசீரமைப்பை 30 ஆண்டுகளுக்கு ஒத்திவைப்பதே தற்பொழுது சிறந்த தீர்வாக இருக்கும் என லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைவர் வித்யாதரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலுமிருந்து வருகை தந்திருந்த 200க்கும் மேற்பட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வெகு உற்சாகத்தோடு கலந்து கொண்டனர். மாநில செயற்குழு கூட்டத்தின் துவக்கமாக தலைவர்களின் திருவுருவப் படங்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து மாநில தலைவர் அவர்களின் முன்னிலையில் செயற்குழு உறுப்பினர்கள் உறுதிமொழியை மேற்கொண்டனர். புரசை லோகநாதன் அவர்களின் வரவேற்புரையை தொடர்ந்து தலைவரின் அனுமதியோடு தீர்மானங்களை தலைமை மாநில பொதுச் செயலாளர் பிரபாகரன் வாசித்தார். கட்சியினுடைய மாநில பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி வரவு செலவு கணக்குகளை தாக்கல் செய்தார். தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் மற்றும் மாவட்ட தலைவர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தலைவரின் முன்னிலையில் தங்களின் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். நிறைவாக தலைமையுரையாற்றிய தமிழக லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைவர் வித்யாதரன் அவர்கள், லோக் ஜனசக்தி கட்சி தமிழகத்தில் எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறும் என்றும், கட்சி நிர்வாகிகள் கட்சியினுடைய கட்டமைப்பை கிராமங்கள் தோறும் வலுப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை நிர்வாகிகளுக்கு வழங்கினார். லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டத்தில் தலைமை பொதுச் செயலாளர் பிரபாகரன், திரு புரசை லோகநாதன், கட்சியினுடைய மாநில பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, கட்சியின் துணைத் தலைவர் இந்தியன், கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் மாறன், மாநில பொதுச் செயலாளர் ஓவியர் ஆனந்த் உட்பட செயற்குழு உறுப்பினர்கள், மாநில செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், பல்வேறு அணிகளை சார்ந்த தலைவர்கள் மற்றும் செயல் வீரர்கள் இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.